முதல்ல நம்ம ஒரு விஷயம் பார்க்கணும். இந்த வருடத்தின் பெயர் வந்து விசுவாசுக வருடம் என்று பெயர் இருக்க போகிறது.
ம்
முதலாவதாக சனி பெயர்ச்சியும், அடுத்ததாக கும்பத்திலிருந்து மீனத்திற்கும், அடுத்ததாக guru peyarchi மே பதினைந்து அன்று guru peyarchi ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கும், அடுத்து rahu kethu peyarchi மீனத்திலிருந்து கும்பத்திற்கும் நடக்கவிருக்கிறது. இந்த ஒரே வருஷத்துல மூன்று பெயர்ச்சிலாம் ரொம்ப ட்ரமாட்டிக்கான ஒரு ஒரு விஷயம். ரொம்ப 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 வருடங்களுக்கு ஒரு முறை தான் இப்படி இந்த மாதிரிலாம் நடக்கும்.
ஓகே சார், அதே மாதிரி இப்போ வந்து நான் முன்னாடி கேட்ட மாதிரி மேஷ ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப பலத்தை கொடுத்து ரொம்ப ஸ்ட்ராங்கா ஆக்க போற விஷயங்கள் என்னென்ன சார்?
மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகும் போது, மேஷராசிக்காரருக்கெல்லாம் இந்த காதல் விஷயங்களெல்லாம் சரியாயிடும். மேஷராசிக்காரர்களுக்கு விபரீத ராஜயோகம், வழக்கமாக சொன்ன மாதிரி தான், மேஷராசிக்காரங்க சொன்ன மாதிரி தான் இது இவங்களுக்கும் ராஜயோகம். அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அப்பாவோட பிரச்சனை, அப்பாவுக்கு ஹெல்த் இஷ்யூவாக இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒன்பதாம் வீட்டில் ராகு வர்றதுனால அப்பாவை பத்திரமா பார்த்துக்கணும்.
Thiruvarul TV நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு எதை பத்தி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, வரப்போற தமிழ் புத்தாண்டு நம்ம பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலத்தையும் பலவீனத்தையும் வணங்க வேண்டிய கடவுள்களையும் கொடுக்க போகுது அப்படின்றத பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஜோதிடர் பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து தமிழ் புத்தாண்டு வரப்போகுது சார். தமிழ் புத்தாண்டு அப்படின்னாலே வந்து எல்லாருக்கும் ஒரு கொண்டாட்டம் தான், நம்ம ட்ரெடிஷனாக கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம்.
நிச்சயம்.
இருந்தாலும் வந்து அந்த புத்தாண்டை போய் எனக்கு வந்து என்னுடைய பன்னெண்டு ராசிக்கும் எந்த என்ன மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்க போகுது? எப்பவுமே நியூ இயர் வந்ததுக்கப்புறம் புத்தாண்டு வந்ததுக்கப்புறமா வந்து நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை எல்லாருக்குமே உண்டு சார். அந்த மாதிரி எந்த மாதிரியான நம்பிக்கைகளையும் என்ன மாதிரியான நற்பலன்களையும் இந்த புத்தாண்டு நமக்கு தரப்போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்க சார். அப்படி நம்ம வரிசை எல்லா ராசிக்காரர்களுக்கும் அந்த பலனை சொல்லிடலாம் சார். முதலாவது ராசியா இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டானது என்ன மாதிரியான ஒரு விஷயங்களை ரொம்ப பலமா கொடுக்க போகுது சார்?
கண்டிப்பாக முதல்ல நம்ம ஒரு விஷயம் பார்க்கணும். இந்த வருடத்தின் பெயர் வந்து விசுவாசுக வருடம் என்று பெயர். ஒவ்வொரு அறுபது தமிழ் வருடங்களுக்கும் ஒரு ஒரு பெயர் உண்டு. அதில் விசுவாசுக வருடம் என்று பெயர். இந்த வருடத்தின் துவக்கத்திலே ஒவ்வொரு வருடமும் சூரியன் மேஷத்தில் வருகின்ற நாள் தான் தமிழ் புத்தாண்டு, அந்த புத்தாண்டு என்று அழைக்கப்படுகிறது. அப்போது இந்த வருடம் மட்டும் ஒரு தனி ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இந்த பன்னிரெண்டாம் வீடாகப்பட்ட மீனத்தில் இந்த வருடம் வந்து கிட்டத்தட்ட வந்து சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரனும் ராகுவும் புதனும் இருக்கிறார்கள். இவங்க எல்லாருமே வந்து அந்த பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்காங்க. சனியோட சேர்ந்து, சனி மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி வருகிறார். அப்போ இவரோட சேர்ந்து உச்சம் பெறும் பொழுது எல்லாருமா சேர்ந்து நாலு நாலு கிரகங்கள் மீனத்தில், ஐந்து கிரகங்கள் இருந்தது. இப்போ தான் நவுந்து வந்திருக்கார் இவர்.
மேஷத்தில். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் ரொம்ப நாளாக வக்ரம் பெற்று மிதுனத்தில் இருந்தார், இப்போ கடகத்துக்கு போயிட்டார். அதே மாதிரி ராகு கேது சஞ்சாரமும் இருக்கிறது. இந்த வருடம் மட்டும்தான் ஒரு ஸ்பெஷல் வருடமாக உலகத்தாரால் பார்க்கப்படுகிறது. காரணம், இந்த வருடம் மூன்று கிரக பயிற்சிகள் நடக்கப் போகிறது.
ம்
முதலாவதாக சனி பயிற்சியும், அடுத்தது கும்பத்திலிருந்து மீனத்திற்கும், அடுத்ததாக guru peyarchi மே பதினைந்து அன்று guru peyarchi ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கும், அடுத்து rahu kethu peyarchi மீனத்திலிருந்து கும்பத்திற்கும் நடக்கவிருக்கிறது. இந்த ஒரே வருஷத்தில் மூன்று பயிற்சிலாம் ரொம்ப ட்ரமாட்டிக்கான ஒரு ஒரு விஷயம். ரொம்ப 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 வருடங்களுக்கு ஒரு முறை தான் இப்படி இந்த மாதிரிலாம் நடக்கும். ஸோ இந்த மூன்று கிரகங்களும் எப்படின்னா மாறுறதுனால ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ அப்பா நம்மளை அடிச்சிட்டார் அப்படின்னா சித்தப்பா வந்து நமக்கு சாக்லேட் வாங்கி தருவார், அல்லது பெரியப்பா நம்மளை பார்த்துப்பார். அந்த மாதிரி ஒரு வீட்டில் இருக்கிற மற்ற பந்துக்கள் எல்லாரும் ஹெல்ப் பண்ணுவாங்கங்கிற கான்செப்ட் தான். இப்போ சனியால் நமக்கு தொல்லை அப்படின்னா குருவால் நமக்கு சந்தோஷம் வரப்போகுது, ராகுக்கு இதனால சந்தோஷம் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி யாராவது ஒருத்தர் அதை காம்பன்சேட் பண்ணிடுவாங்க. நிறைய நேர்கள் என்ன பண்ணுறாங்க, அதை புரிஞ்சிக்காம இப்போ தான் sani peyarchi இது மேஷத்துக்கு ப்ராப்ளம், நீங்கள் இப்போ ஓகேங்கிறீங்களே அப்போ அப்படிங்கிறாங்க. ஆனால் டைட்டில் பாருங்கள், sani peyarchi படி உங்களுக்கு ப்ராப்ளம், ஆனால் guru peyarchi படி ஓகே அப்படி அதுதான் புரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம இந்த வருடம் எடுக்க போவது என்னன்னா, இவங்க மூணு பேரையும் அனுசரித்து, sani peyarchi, guru peyarchi, rahu kethu peyarchi எல்லாத்தையும் அனுசரித்து புத்தாண்டு பலனாக என்ன நடக்க போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல ராசி ரீதியாக பார்த்துருவோம்.
ஓகே சார், அதே மாதிரி இப்போ வந்து நான் முன்னாடி கேட்ட மாதிரி மேஷ ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப பலத்தை கொடுத்து ரொம்ப ஸ்ட்ராங்கா ஆக்க போற விஷயங்கள் என்னென்ன சார்?
மேஷராசிக்காரர்களுக்கு பலம் என்று பார்த்தால் அவர்களுக்கு வந்து வரக்கூடிய மூன்றாம் வீட்டில் வரக்கூடிய குரு தான் அவங்களோட பலம்.
ம்
பதினொன்றாம் வீட்டில் வரக்கூடிய ராகு தான் அவங்களோட பலம். காரணம் என்னவென்றால் பனிரெண்டு குடைய குரு வக்கரம் பெற்று, அதை பன்னிரெண்டு குடைய குரு ம மூன்றாம் இடத்தில் மறைகிறார். இது வந்து விபரீத ராஜயோகம் என்று அழைக்கப்படுகிறது. பன்னிரெண்டு குடைய மூன்றுலையோ மூன்று குடையும் பன்னிரெண்டுலையோ மறைஞ்சா. செவ்வாய் என்ன பண்றாருன்னா நான்காம் இடத்துல கடகத்துல நான்காம் இடத்துல இருக்கார். செவ்வாய் வந்து இவங்களுடைய ராசிநாதன் அவர் தான். அவர் நான்காம் இடத்துல இருக்கார். இந்த நேரத்திலே குரு பகவானுடைய சஞ்சாரம், செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம், ராகு பதினொன்னில் இருப்பது எல்லாம் சேர்ந்து இவங்களுடைய பலமாக கருதப்படுகிறது. ஏன்னா குரு வந்து என்ன பண்ணுவார்னா மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழை பார்க்குறார். மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆக போகுது, மேஷராசிக்காரருக்கெல்லாம் இந்த காதல் விஷயங்களெல்லாம் சரியாயிடும் மேஷராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி குரு பகவானுடைய பொன்னான பார்வையால் என்ன நடக்கும்னா அடுத்து ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார் குரு. ஒன்பதுங்கிறது பாக்கியஸ்தானம், அதிர்ஷ்டம். மேஷராசிக்காரர்கள் இப்போது பணமே பணத்தை வச்சு சம்பாதிக்கிற ஒரு பிஸ்னஸ்லாம் இருக்கிறவங்க, ஃபார் எக்ஸாம்பிள் அந்த ஷேர் மார்க்கெட் மாதிரி, அது மாதிரி வந்து ஒரு currency, foreign exchange current rate, currency rate, அந்த மாதிரிலாம் பணத்தை வச்சு பண்ணுற தொழில்கள் எல்லாத்துலேயும் அந்த பணத்தை ரெட்டி பார்க்கறதுக்கான வழிகள் எல்லாம் இவர் பண்ணுவாங்க. அதே மாதிரி பதினொன்றாம் இடத்துல ராகு இருக்கார். அந்த ராகுவை குரு பார்க்கிறார். இது குரு சண்டால யோகம்னு அழைக்கப்படுது. எல்லா ராசிக்கும் அப்படி தான் நடக்க போகுது. அதில் பதினொன்றாம் இடத்துல இருக்க குரு பார்க்கும்போது என்ன ஆகும்னா, ஏற்கனவே ராகு உபஜயஸ்தானமாகப்பட்ட வெற்றிங்கிற இடத்துல தான் வந்திருக்கார். அது குரு பார்வை வேற பட்டு, ராகுன்னா பிரம்மாண்டம், எதையுமே பிரம்மாண்டமாக்குவது ராகுவினுடைய பணி.
அவர் வந்து பிரம்மாண்டமான வெற்றியை தருவார். நான் ஒரு ஒரு லட்சத்துக்கு வேலை செஞ்சேன், எனக்கு பத்து லட்சம் கிடைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி பிரம்மாண்டம், நான் எதிர்பார்க்காதோட பெருசு அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணி தருவார். இருந்தாலும் மேஷராசிக்காரர்கள் வந்து எதில் ஜாகிரதையாக இருக்கணும். அவர்களுடைய பலவீனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்களுடைய பலவீனமாக நாம் கருதுவது வந்து சனி பகவானை தான் கருதணும். ஏன்னா இவங்களுக்கு ஏழரை சனி வந்துருச்சு. உங்களுக்கே தெரியும் ஏழரை சனின்னா என்ன பண்ணுவாருன்னு. அந்த ஏழரை சனி வரும்பொழுது பன்னிரெண்டாம் வீட்டில் வீண் விரயங்களை உண்டாக்குவார். தேவையில்லாத செலவுகள், அதை அதாவது அந்த தண்டத்துக்கார செலவுனா அது இவங்க தான் பண்ணுவாங்க. அந்த பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய சனி வந்து என்ன செய்வார்னா, வீண் விரயங்களை உண்டாக்குற மாதிரி அபவாதங்கள், போலீஸ் பிரச்சனை, வம்பு வழக்கு, கட்ட பஞ்சாயத்து இதெல்லாம் உண்டாக்குவார். ஃபார் எக்ஸாம்பிள், ஜாமீன் கையெழுத்து போடுறது, ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ணுறது, ரெக்கமெண்டேஷன் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுவார் மேசராசிக்கு.
இந்த வேலைக்கெல்லாம் போகக்கூடாது.
ஆமாம், இதெல்லாம் பண்ணாருன்னா மாட்டிப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் நல்லவர் தான், நீங்கள் கட்ட பஞ்ச ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்தீங்களா பணம், அவன் அதை தூக்கிட்டு ஓடி போயிட்டான்னா நீங்கள் திருப்பி கட்டுற மாதிரி ஆகும். உங்கள் பேரில் ஜாமீனில் வந்து நீங்கள் மாட்டிப்பீங்க. ஸோ அதனால் நட்பு, நண்பன், காசு தானம் பண்ண அதெல்லாம் எந்த வேலையும் பண்ணக்கூடாது. இதெல்லாம் பண்ணால் மாட்டிப்பீங்க. அதே மாதிரி சனி வந்து பன்னிரெண்டாம் வீட்டிலிருந்து மூன்றாம் பார்வையாக ரெண்டாம் இடமாகப்பட்ட தனஸ்தானத்தை பார்த்துறார். சனி ஏழாம் பார்வையாக உங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்த்து பணி இல்லாதவங்களுக்கெல்லாம், மேசராசிக்காரங்க யாருக்கெல்லாம் வேலை கிடைக்கலையோ அவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கிறதுக்கான அனுகிரகத்தை பண்ணுறார். ஸோ அதே மாதிரி ராகுவினுடைய பார்வை ஐந்தாம் இடத்தில் விழுகிறது. ராகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கார் ராகு. அவர் வேற என்ன பண்ணுறாருன்னா இதை பார்க்குறாரு ஐந்தாம் இடத்தை. அப்போது இவங்கெல்லாம் சேர்ந்து நல்லது பண்ணுறாங்க. ஒன்பதாம் இடமாகப்பட்ட அதிர்ஷ்டத்தை அதே சனி பகவான் பார்க்கிறார். திரும்பவும் சொல்கிறேன், அப்போ காசை வச்சு நீங்கள் தொழில் பண்ணுறவங்க நல்லா வருவீங்க. அதிர்ஷ்டத்தை நம்பி யூடியூப்காரங்க, நாங்கள் நாங்கள் இது வெள்ளித்திரை, நாங்கள் சின்னத்திரை, நாங்கள் வந்து இது மாதிரி ப நாங்கள் இது பண்ணுறோம் அது பண்ணுறோம் போன்ற விஷயம் எது பண்ணாலும் சரி, அவர்களுக்கெல்லாம் அந்த ஸ்க்ரீன் வந்து பிக்கர் ஸ்க்ரீனாக இன்னும் அடுத்தடுத்த படிநிலைகளுக்கு செல்வதற்கான ஸ்க்ரீனாக மாறும்.
மீடியா இருக்கிறவங்களுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு பலன் கொடுக்கும்.
ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு விஷயமா இருக்கும். காரணம் என்னென்னா, மேஷராசிக்காரர்கள் ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்கிறார். ஒன்பதுங்கிறது ஒரு ஆறு தாண்டுதல்னு வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து கடல் தாண்டும் யோகம் என்பது வேறு, ஆறு தாண்டும் யோகம் என்பது வேறு. இப்போ ஆறு தாண்டுதல்னா என்னென்னா, இங்கே நான் காவேரி ஆறுங்கிறது தமிழ்நாடு. ஸோ அப்போ வந்து கர்நாடகாவில் போகிறேன், நான் கேரளாவில் போகிறேன், அங்கே இருக்கிற ஆறு ஆறு தாண்டும் யோகம். நான் வந்து தாமிரபரணி தாண்டிட்டேன், நான் வந்து இதை தாண்டிட்டேன், கிருஷ்ணா துங்கபத்ரா போயிட்டேன். அந்தந்த ஊரை நீங்கள் ஸ்டேட் தாண்டு வேறு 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 ஸ்டேட்டில் கூட உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மேஷராசிக்காரர்கள் பிரமாதமாக இருப்பீங்க. இந்த புத்தாண்டு பிறந்ததுலேருந்து உத்வேகங்கள் வரும், ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். ஸோ நீங்கள் இந்த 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 வருடம் உங்களோட வருடம்.
மேஷராசிக்காரர்கள் எந்த ஒரு கடவுளை தன்னுடைய பார்ட்னராகவோ இல்லை வந்து தன்னுடைய இஷ்ட தெய்வமாவோ மாத்திக்கிறது மூலமா வாழ்க்கை இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும் அப்படின்னா எந்த தெய்வம் சார்?
மேஷராசிக்காரர்களுக்கு நான்கு குடையவன் வந்து சந்திரன். சந்திரனை வந்து இவங்களை வழிபட்டு வரலாம் தொடர்ந்து. அதே மாதிரி உயர்கல்வி, உயர் பதவி போன்றவை. மேஷராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுதே ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியாகப்பட்ட சூரியன் வந்து உச்சம் பெற்று அமர்வதால் என்ன ஆகும்னா, சிவனுடைய அருள் இவங்களுக்கு நிரம்ப கிடைத்திருக்கும். அதே மாதிரி இவர்கள் பெரும்பாலும் சனி வந்து இவர்களுக்கு ப்ராப்ளங்கிறதுனால இந்த ரெண்டரை வருஷமுமே சொல்லப்போனால் ஏழரை வருஷமே. இப்போது இவர்கள் வந்து என்ன செய்யணும்னா ஐயப்ப வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு போன்ற பிரம்மச்சரிய தெய்வங்கள் வழிபாடெல்லாம் பண்ணுறது தான் இவங்களுக்கு கை கொடுக்கும். மற்றபடி குருவோ ராகுவோ இவங்களுக்கு பெருசாக ஒன்றும் பண்ண போகிறதில்ல. சனி காலில் விழணும், திருநள்ளாறு போகணும், திரு இது போகணும், பொழிச்சலூர் போகணும், அந்த மாதிரி நிறைய சனிக்கான வழிபாடுகள், அன்னதானம் பண்ணுறது, அதே மாதிரி ஊனமுற்றவர்களுக்கு, அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு ஹெல்ப் பண்ணுறது போன்ற விஷயங்கள்லாம் பண்ண பண்ண சனியினுடைய அனுகிரகம் என்பது கிடைக்கும்.
அடுத்த ராசியா இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு அப்படின்றது எந்த மாதிரியான விஷயங்கள்ல பலத்தை கொடுக்க போகுது சார்?
இந்த புத்தாண்டு என்பது ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு வித்தியாசமான காம்பினேஷனில் உங்களுக்கு கிடைக்குது. எப்படின்னா பதினொன்றாம் வீட்டில் வந்து எல்லா கிரகங்களும், பதினொன்றாம் வீட்டில் எந்த கிரகங்கள் வந்தாலும் அதுக்கு எந்த தோஷமும் இல்லை என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. பதினொன்றாம் வீட்டில் எந்தெந்த கிரகங்கள் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா அசந்து போயிடுவீங்க. ராசியாதிபதி சுக்கிரனும், அதே மாதிரி ராகுவும் சனியும், அதே மாதிரி புதனும் எல்லாரும் இருக்காங்க. ரெண்டு ஐந்து கூடிய யோகாதிபதி, ரெண்டு ஐந்து கூடிய யோகாதிபதி பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார் புதன். அப்போ என்ன ஆகும்னா வருடத்தினுடைய துவக்கமே ஒரு அசத்தலான ஒரு துவக்கமாக இருக்கும். ஒன்று. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு கூடிய சூரியன் பன்னிரெண்டாம் வீட்டில் மறைகிறார். உச்சம் பெற்ற பன்னிரெண்டாம் வீடு அப்படிங்கிறதுனால புகழ் புகழ் அதிகமாக இருக்கும். எங்கு நோக்கினும் திக்கெட்டும் நம் புகழ் அப்படிங்கிற மாதிரி இந்த நான்கு கூடையவன் பன்னிரெண்டாம் வீட்டில் மறையும் பொழுது இருக்கும் பொழுது பெரும் புகழ் என்பது உண்டாகும். அதே மாதிரி மூன்றாம் வீட்டிலே செவ்வாய். இந்த செவ்வாய் யாரு அப்படின்னு பார்க்கணும். செவ்வாய் வந்து யாருன்னா உங்களுக்கு பன்னிரெண்டு கூடையவன், அதாவது ரிஷப ரிஷபராசிக்கு பன்னிரெண்டு கூடிய மேஷத்தின் அதிபதி செவ்வாய். அவர் வந்து மூன்றாம் வீடாகப்பட்ட கடகத்தில் மறைகிறார். இது விபரீத ராஜயோகம். வழக்கமாக சொன்ன மாதிரி தான், மேஷராசிக்காரங்க சொன்ன மாதிரி தான் இது இவங்களுக்கும் ராஜயோகம். சூப்பராக இருக்கு. இந்த இந்த ராஜயோகம் வந்து என்னென்ன பலன்களை எல்லாம் தரும் அப்படின்னா இருக்கிற இடத்துலேருந்து அப்படியே மேலே தூக்கிட்டு போயிடும், வேற லெவல் போயிடுவாங்க போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். அதே மாதிரி இந்த விபரீத ராஜயோகம் வருகின்ற அந்த ரிஷபராசி. ஸோ ரிஷபராசிக்காரர்களுக்கு வேற என்னெல்லாம் நற்பலன்கள் ஏற்படும்னா பத்திலே இருக்கக்கூடிய ராகு, பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு அப்படிம்பாங்க. பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. ஒரு ராஜா மாதிரி வாழ்வாங்க. வந்து விளையாட்டாக அப்படி சம்பாதிப்பாங்க, விளையாட்டாக செலவு பண்ணுவாங்க. சில பேர் வாழ்க்கை முறை தான் அந்த மாதிரி. சில பேர் இப்படி காலிலேருந்து அப்படி ஜாலியாக ரொமான்டிக்காகவே சம்பாதிப்பாங்க. அது தேர் பிளஸ்டு, இறைவனுடைய மடியில் அமர்ந்திருப்பவர்கள் தேர் பிளஸ்டு. காரணம் என்னவென்றால் சும்மாவே அந்த அந்த மாதிரியான யோகம், ஓடி ஓடி களைத்து சென்ற கால்கள் இப்பொழுதுதான் நான் அமைதி பெறுகிறேன் அப்படிங்கிற மாதிரி, பாலைவனம் கடந்து விட்டேன் பாதங்களை ஆறவிடு அப்படிங்கிற மாதிரி இவர்களுக்கு பதினொன்றாம் வீட்டிலே இந்த கிரகங்கள் வரும்பொழுது இவ்வ இவ்வளவு தூரம் லாபத்தை கொடுக்குது. நான் ஒரு தொழில் பண்ணுறேன், லாபம் கிடைக்குது. நான் இதை பண்ணுறேன், லாபம் கிடைக்குது. நான் பேசினேன், அவங்க என்னை கூப்பிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி நான் எதை பண்ணாலும் அதுக்கு வெற்றி. நான் ஒரு ஸ்டெப்பு வச்சேன்னா நல்லா புரிஞ்சுக்கணும் சகோதரி, என்றைக்குமே எல்லாரும் என்கிட்ட கேட்பாங்க, நான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன் குருஜி, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், காலைல கார் எடுத்தேன்னா நைட் வரைக்கும் ஓட்டிக்கிட்டே இருக்கேன், ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், ஆனால் எனக்கு அதுக்கான பலன் கிடைக்கல, நான் மட்டும் என்ன பண்ணேன், எனக்கு ஏன் கிடைக்க மாட்டேங்குது என்று கேட்டால், ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுங்கிறது மேட்டர் இல்லை. நமக்கு வந்து உண்மையிலேயே இப்போ ஒரு நமக்கான தொழில் என்பது நமக்கு சம்பாதிச்சு கொடுக்குற தொழிலாக நமக்கு இருந்தால் அந்த தொழிலில் தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நமக்கு சம்பாதிக்க முடியாத தொழில், ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. எந்த ஒரு தொழிலை நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டும் காசே வரலன்னா அது உங்கள் தொழிலே கிடையாது.
ம். அவங்க பண்றாங்க நம்மளும் பண்ணுவோம்னு பார்த்து பண்றது.
நீங்கள் ஆ உங்கள் தொழில் அப்படிங்கிறது என்னென்னா, நான் எடுத்த உடனே எனக்கு சம்பளம் வருமானம் வந்துக்கிட்டே இருக்கணும், நான் தொட்டா வரணும் காசு அப்படின்னா தான் அது உங்களுக்கான தொழில்.
ம். ம்.
உங்களுக்கான தொழில் அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன தட்டுனாலும் அது கதவு திறக்காது, அது உங்களுக்கான தொழில் இல்லை. அப்போ ரிஷபராசிக்காரர்கள் பத்திலே ராகு வரும்போது உங்களுக்கான ப்ராப்பர் தொழிலை ஐடென்டிஃபை பண்ணி போவீங்க. எனக்கு இதுதான் வருது, எனக்கு இதுதான் வருது, நான் இந்த ரூட்டில் தான் போவேன், இதில் தான் எனக்கு வருமானம் அப்படின்னா அதுதான் வருமானம். ஸோ இப்போ ரிஷபராசிக்காரர்கள் மாபெரும் அதே மாதிரி ரெண்டு அஞ்சு கூடிய புதன் வந்து பதினொன்றில் இருக்கிறதுனால குழந்தை பிறப்புக்காக கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் குழந்தை கிடைக்கும். குழந்தை ஐயுஏ ஐவிஎஃப் மாதிரிலாம் கஷ்டப்பட சிறப்பு சிகிச்சைகள்லாம் எதுவும் பண்ணாமல் அன்பின் நிமித்தமாகவே அவங்களுக்கு குழந்தை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் வீட்டிலே குரு பொன்னார் மேனியன் தனஸ்தானாதிபதி, அவர் தனஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ நகை நகையாக சேர்த்துவாங்க. ரிஷபராசிக்காரர் பெண்கள் எல்லாம் ரச நகை நகையாக சேர்த்துவாங்க. ஒரே ஜுவல்லரிஸ் தான், அது சொக்கத்தங்கம் சொக்கத்தங்கம் ஜுவல்லரி அப்படிங்கிற மாதிரி ஒரே ஜுவல்லரி தான். மனம் நிறைய சிரிப்பு. அதாவது உலகத்தில் இவங்க ரொம்ப நாளாக சிரிப்பை மறந்துருந்தாங்க, இனிமையாக தான் சிரிப்பாங்க. கார் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது போன்ற நல்ல விஷயங்கள். நாளுக்குடைய சூரியன் உச்சம், சூரியன் உச்சங்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாஸ் நாலுனா வீடு மாடு மனை, உயர்கல்வி உயர் பதவி. உங்கள் ப்ரமோஷனை மட்டும் ரொம்ப நாளாக உங்கள் மேனேஜர் கட் பண்ணிகிட்டே இருந்தார், இனிமேல் கட் பண்ண மாட்டார், கொடுத்துருவார். இந்த மாதிரி நாலு கூடியவர் வந்து வீடு மாடு மனைன்னு சொல்கிறதுனால லேண்ட் வாங்குறீங்க, இப்போ நல்ல விஷயங்கள்லாம் ஏற்படும். மிகச்சிறப்போடு இருக்க போகிறீங்க, ஹாப்பியாக இருக்க போகிறீங்க, சூப்பராக இருக்கும்.
Okay sir. Sir இப்போ வந்து அவங்களுடைய பலமா இருக்க விஷயம்லாம் சொல்லிட்டேன் சார். பலவீனமா இருக்கிற விஷயமும் பிளஸ் அவங்க பிடிச்சிக்க வேண்டிய தெய்வத்தையும் சொல்லுங்க சார்.
கண்டிப்பாக அவங்க பலவீனமான விஷயம்னு பார்த்தா குருவை பிடிச்சிக்கிட்டே இருக்கணும். ஆனால் ஆயிரம் தான் ரிஷபராசிக்காரங்க குருவை நம்பினாலும் குரு அவங்களுக்கு எட்டுக்குடையவன் தான். அதனால் சித்தர்கள் பீடம் நிறையா செல்லலாம், ஜீவசமாதிகள் நிறையா செல்லலாம், ஆராகவேந்திரர் ரமணர் மாதிரி மகரிஷிகள்லாம் சித்தர்கள் வழிபாடு போன்றவையெல்லாம் செய்யலாம். தட்சிணாமூர்த்தியை தெற்கு திசையாக அமர்ந்திருப்பார். தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வர கல்லாலின் புடையமர்ந்து ஆரங்க முதற் நான்மறை கற்ற கேள்வி வல்லார்கள் வாக்கிருந்த பூரணமாய் மறைக்கப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி காட்டி சொன்னாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கி வெல்வாம்னு வரும். குரு பிரம்மா குரு விஷ்ணு, அது தெரியாதவங்க இதை சொல்லலாம், அது தெரிஞ்சவங்க சமஸ்கிருதம் அதை சொல்லலாம். ஏதோ ஒன்று குரு காலிலேயே விழுந்தே கிடக்கணும். குரு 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 குருவை வணங்க வணங்க இன்னும் நிறைய தங்கம்.
கண்டிப்பா சார். ஸோ அடுத்த ராசியா இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு பலன் அப்படின்றது எப்படியெல்லாம் இருக்க போகுது சார்? எதை பலமாக்க போகுது, எதை பலவீனமாக்க போகுது சார்?
மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த புத்தாண்டுன்னு கிடையாது, இந்த வருஷமே உங்களோட வருஷம்தான். காரணம் என்ன அப்படின்னா, இந்த இதுவரை நான் கஷ்டப்பட்டிருந்ததுக்கெல்லாம் பலன், இது வரைக்கும் நான் வந்து லைஃப்பில் இவ்வளோ கஷ்டப்பட்டதே இல்லை. What is maturity? Maturity is nothing but இது வரைக்கும் பிடுங்கின ஆணிலாம் தேவையில்லாத ஆணிங்கிறது என்றைக்கு புரியுதோ அதுதான் மெச்சூரிட்டி. அப்போ மிதுனராசிக்காரர்களுக்கு நிறைய மெச்சூரிட்டி வந்துருக்கும் இந்த வருடம். நான் இது வரைக்கும் இவங்க கூடலாம் சேர்ந்தப்போ நான் என்ன உருப்படவா போகிறேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா அந்த மெச்சூரிட்டி வரும். மெச்சூரிட்டி ஸோ அது அது slow by step by step step by step. உலகத்தில் தேவையில்லாத ஜந்துக்கள் எல்லாம் நம்ம கூட வச்சிருக்காமல் இருந்தாலே நம்ம லைஃப் நல்லாயிருக்கும். அது வந்து அனுபவப்பட்டு நிறைய பேர் அனுபவப்பட்டிருப்பீங்க. நான் மிதுனராசிக்காரர்கள் பத்தாம் வீட்டிலே பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. புத்தாண்டு பிறக்கும் பொழுது பத்தில் யார் யார் இருக்கா தெரியுமா? சனி இருக்கார், இந்த பக்கம் புதன் இருக்கார், உச்சம் பெற்ற சுக்கிரன் இருக்கார், ராகு இருக்கார். அந்த மாதிரி பந்தாவா எல்லா கிரகங்களும் பத்தில் இருக்கும்போது உட்கார நேரம் இருக்காது உங்களுக்கு. பத்தாது நேரம், இருபத்தி நாலு மணி நேரம் பத்தாது. இருபத்தி நாலு மணி நேரங்கிறது ரொம்ப கம்மி. இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஓவர் டைம் கேட்பீங்க கடவுள்கிட்ட, எனக்கு இன்னும் டைம் இருந்தால் கொடுங்க. ஒரு விஷயத்தில் ரொம்ப தெளிச்சு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு நேரம் போகிறதே தெரியாது. அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் தெளிச்சு போயிட்டீங்கன்னா பொழுது தெரியாது. அப்போது அந்த மீனராசி இந்த மிதுனராசிக்காரர்கள் அப்படியே அவங்க தொழிலில் ஊறி போயிடுவாங்க. எப்படி ஒரு சர்க்கரையில் விழுந்த ஒரு எறும்போ அதே போல் தொழிலில் அப்படியே ஊறி போயிடுறாங்க. அவங்களுக்கு நேரங்காலம் போகிறதே தெரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி இந்த வருடம் ரொம்ப பொன்னான வருடமாக இருக்கும். இருந்தாலும் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான், நான் இது வரைக்கும் பிரம்மச்சரிய விரதத்தில் இருந்தேன், கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு கடைசி வரைக்கும் இருந்தாலும் எப்படியாவது குடிச்சு போய் கல்யாணம் பண்ணி வச்சிருவார். காரணம் என்னென்னா, ராசியில் குரு வந்துட்டார், அஞ்சு ஏழு ஒம்பது பார்க்குறார். இந்த வருடம் கல்யாணம் பண்ணி வச்சு அதுக்கு காதல் பெருசாக உடனே குழந்தையும் கொடுத்துட்டு தான் போவார். அடுத்த வருஷம் மேற்குள்ளே உங்களுக்கு கல்யாணம் குழந்தை ரெண்டு நடந்துடும். ஸோ அதனால் மிதுனராசிக்காரர்களுக்கு வீட்டில் இருக்கவங்களாம் ஒரே சந்தோஷமாக இருப்பாங்க. யாரெல்லாம் மிதுனராசிக்காரங்களை வீட்டில் வச்சுருக்கீங்களோ ஸ்வீட் எடு கொண்டாடு, வெறும் ஸ்வீட் கொடுத்துட்டே இருப்பீங்க. காரணம் என்னென்னா, இந்த புத்தாண்டில் வியக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது. வியக்கக்கூடிய, நீயா இப்படி வாழ்க்கையில் முன்னுக்கு வர, உனக்கு கூட வாழ்க்கையில் நல்லது நடக்குமான்னு மற்றவங்களாம் கேட்குற மாதிரி அளவுக்கு வெறும் நல்லது மட்டுமே நடக்கும். ஸ்தாபனங்கள் விரிவாகும், நிறைய பணிகள் கிடைக்கும் போன்ற விஷயம். ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அப்பாவோட பிரச்சனை, அப்பாவுக்கு ஹெல்த் இஷ்யூவாக இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒன்பதாம் வீட்டில் ராகு வர்றதுனால அப்பாவை பத்திரமா பார்த்துக்கணும். அவருக்கு வந்து எந்த நிமிடமும் அவருக்கு ஒரு ஹிருதய நோயாளியாக இருக்கார், ஹாஸ்பிட்டலில், தயவுசெய்து ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. அவருக்கு வந்து என்ன வேணால் நடக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறதே ஒரு பெரிய விஷயம். அந்த ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கார். ராகுவோடு இருக்கிற ராகுவை போய் குரு பார்க்கும்போது பிரம்மாண்ட யோகம், அதாவது விபரீத ராஜயோகம் மாதிரி இது குரு சண்டால யோகம்னு பேர். இந்த குரு சண்டால யோகம் ஒர்க் அவுட் ஆகி அந்த ஒன்பதுங்கிற பாக்கியம் வந்து பெருசாகிடும். ஸோ ஒன்பதுங்கிறது என்னென்னா, பானை பிடிச்சவ பாக்கியசாலிம்பாங்க. அதாவது வந்து ஒரு அதிர்ஷ்டம்ங்கிறது அதான். நீங்கள் தொட்ட நேரம் அந்த பிஸ்னஸ் நல்லா ஆயிடுச்சு, உங்கள் பார்ட்னர் நம்புவார். அது என்னமோ தெரியல, நமக்குள்ளே வைப்பு ஓகே ஆகுது. நீங்கள் ஒரு ஓ நீங்கள் இதை தனியாக எடுத்து பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களை ப்ளஸ் பண்ணிகிட்டே இருப்பார்.
ஓகே. இப்போ வந்து பலன்கள் இவ்வளோ சொல்லியாச்சு சார். இருந்தாலும் வந்து கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் ஒன்று இருக்கும்ல சார், அது எந்தெந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கும்?
கவனமாக இருக்கணும்னு பார்த்தா ஒரே விஷயம், சனி நான்காம் இடத்தை பார்க்கிறார் பத்திலிருந்து. உயர்கல்வி, உயர் பதவி, ப்ரமோஷன் போன்றவற்றை கொடுப்பார். இருந்தாலும் ரொம்ப ஜாக்கிரதையாக அவர்கிட்ட, அதாவது நல்ல பேர் எடுக்கிறது ஈஸி நர்மதா, இந்த நல்ல பேரை காப்பாற்றிக்கணும் அதான் கஷ்டம். இந்த சனி நான்காம் வீட்டை பார்க்கும் பொழுது அந்த நாலாம் இடமாகப்பட்ட உயர்கல்வி, உயர் பதவி போன்றவையில் பிரச்சனைகளை உண்டாக்குவார். அந்த பிரச்சனைகளை சரி பண்ணணும். அதை வந்து அதாவது நான் என்ன பண்ணுறேன்னா, ஒரு அவ அவநம்பிக்கை, நீங்கள் அப்படி சொன்னீங்களே என்னை பற்றி அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார்னா, சார் நான் உங்களை பற்றி ஏன் சார் சொல்ல போகிறேன், அவன் ஏதோ சொல்கிறான், அவன்லாம் நம்பாதீங்க சார் அப்படிங்கிற மாதிரி அந்த நம்பிக்கை உடைக்கிற விஷயங்கள்லாம் அவங்க கூட இருக்கிறவங்களே சொல்லிகிட்டே இருப்பாங்க உங்கள் பாஸ் கிட்ட. அப்போது உங்கள் பாஸ் கிட்ட நீங்கள் கிளாரிட்டி கொடுத்துட்டே இருக்கணும். உங்கள் பாஸ் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடணும். பார்த்தீங்களா பாஸ் உங்கள்கிட்ட அதை சொன்னால் என்கிட்ட இதை சொன்னான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அது ஒரு காமெடி ஆக்கி விட்டுறணும். இல்லைன்னா பாஸுக்கு தெரியாதா, அவருக்கு எல்லாம் தெரியும்னு நீங்கள் நினச்சிட்டே இருந்தீங்கன்னா பாஸ் மேபி தப்பாக நினைக்க கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்களே அனுமானத்திற்கு வராதீர்கள். அது பாஸ் கண்டிப்பாக புரியும் நினைக்காதீங்க, மேபி புரியாமல் கூட இருக்கலாம். ஸோ அப்போது அதே மாதிரி சனி பகவான் வந்து எதை பார்த்துறாருன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. காதல் திருமணங்கள், புரட்சி திருமணங்கள்லாம் ஏற்படும். நான் ஏன் இஸ்க்ரா பானவிஸ்காவை கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் தோணும். ஐரோப்பாவில் தானே இருக்குது, அதனால் என்ன, நம்ம ஊர் பாஷை தெரியாது அவ்வளோதானே, இந்த மாதிரிலாம் வித்தியாசமாக யோசிக்க ஆரம்பிப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து எப்படின்னா புரட்சி சிந்தனை போன்றவையெல்லாம் ஏற்படும். மிதுனராசிக்காரர்கள் இது ஒன்று தான். மற்றபடி மிதுனராசிக்காரர்கள் கவலையப்பட தேவையில்ல, பிரமாதமாக இருப்பீங்க,
ஓகே சார். இப்போ வந்து அவங்க வணங்க வேண்டிய தெய்வம் இல்லை வந்து கூட பார்ட்னரா வச்சுக்க வேண்டிய தெய்வம் அப்படின்லாம் ஒண்ணு கிடையாது.
ஒன்றும் கிடையாது. அப்படின்னு ஒன்று இருக்குன்னா நீங்கள் ராகு ஒம்போதில் இருக்கிறதுனால திருவேற்காடு கருமாரியம்மனை வேணால் கும்பிடலாம்.
நல்லா இருக்குங்க.
ராகுக்குரிய அதிதேவதை திருநாகேஸ்வரம் ஒரு தடவை போயிட்டு வரலாம்.
ஸோ அடுத்த ராசியா இருக்கக்கூடிய கடக ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு அப்படின்றது எந்த மாதிரியான பலத்தையும் பலவீனத்தையும் கொடுக்க போகுது சார்?
கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்குரிய பலன்கள் என்ன? புத்தாண்டு பிறந்த உடனே முதல் நல்ல விஷயம் என்னென்னா,